அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான மாந்திரீக பாதிப்பாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களை விடுவித்து காப்பாற்றக்கூடிய கருட சஞ்சீவி மூலிகை வேர் தாயத்து தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு தனிப்பட்ட மனிதருக்கோ அல்லது ஒரு குடும்பத்திற்கோ எதிரிகளால், குறிப்பாக உடன் பிறந்த சகோதரர்கள் அல்லது பங்காளிகள், உறவினர்கள், நண்பர்கள் இவர்களைப் போன்ற நபர்களால் பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் செய்யப்பட்ட கெடு மாந்திரீக பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் அதனுடைய பாதிப்பினால் நீங்கள் எவ்வளவு காலமாக அவதிப்பட்டு வந்தாலும் அதிலிருந்து உங்களை முழுமையாக விடுவிக்கக்கூடிய சக்தியானது இந்த கருட சஞ்சீவி மூலிகை வேருக்கு உள்ளது. இதை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வெள்ளி தாயத்தில் அல்லது தங்க தாயத்தில் அடைத்து உங்களுடைய வலது கை புஜம் அல்லது இடுப்பில் நீங்கள் கட்டும் பொழுது உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய மாந்திரீக பாதிப்புகள் உடனடியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கோ அல்லது உங்களது குடும்பத்திற்கோ இருக்கக்கூடிய கெடு மாந்திரீக பாதிப்புகளால் வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பித்து மீண்டும் உங்கள் வாழ்க்கை வசந்தம் தரக்கூடியதாக மாறிவிடும். இந்த கருட சஞ்சீவி மூலிகைக்கு காப்பு கட்ட வேண்டுமென்றால் காப்பு கட்டக்கூடிய நபர் குறைந்தது இருபத்தோரு நாட்களுக்கு அசைவ உணவினை தவிர்த்துவிட்டு இல்லற வாழ்வில் ஈடுபடாமல் இருந்து மது, புகை போன்றவற்றை தவிர்த்து இந்த மூலிகைக்கு ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய சூரிய ஹோரையில் மட்டுமே காப்பு கட்ட வேண்டும். இவ்வாறு காப்பு கட்டப்பட்ட கருட சஞ்சீவி மூலிகையை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே காயம்படாமல் எடுத்து வந்து சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பூசி பன்னீர் தெளித்து சுத்தம் செய்து அதன் பிறகு மஞ்சள் குங்குமம் தடவி இந்த வேரினை வெள்ளி அல்லது தங்க தாயத்தில் அடைத்து அதன் பிறகு நமது காணொலியில் வரக்கூடிய கருட பகவானுக்கு உரிய மந்திரத்தை தொடர்ந்து நாற்பத்தைந்து முறை சொல்லிவிட்டு உங்களுடைய இடுப்பு அல்லது வலதுகை புஜத்தில் கட்டிக்கொண்டால் போதும். யாருக்கு அல்லது எந்த குடும்பத்திற்கு மாந்திரீக பாதிப்புகள் இருக்கிறதோ அவை படிப்படியாக இந்த மூலிகையினுடைய சக்தியாலும் கருட மந்திரத்தாலும் வெகு சீக்கிரமாக நீங்கிவிடும். பாதிப்பு நீங்குவதை நீங்கள் முழுமையாக பார்த்து புரிந்து கொள்ள முடியும். இந்த மூலிகை கிடைக்க வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். மூலிகை கிடைக்க வாய்ப்பில்லாத நபர்கள், கருட சஞ்சீவி மூலிகை வேர் தாயத்து தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.